தொழிலை காப்பாத்துறதுக்கு தான் இருப்பான், தொழிலை போக்கடிச்சுக்கிறதுக்கு இருக்க மாட்டான் இல்லையா? அப்ப அவனுக்கு யாரு வந்து இருந்து வேலை பார்க்கறாங்களோ அவங்கள அவங்க கொண்டு வந்து வச்சுக்கிருவாங்க. இந்தியாவுல பிறக்கிறவங்க இப்ப அவன் சொன்ன மாதிரி எங்க வேணாலும் இருக்கலாம். இதுல வந்து இந்த மாநிலத்துக்காரன் அந்த மாநிலத்துக்காரன் அப்படின்னு சொல்லலாம் முடியாது. அக்க நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க என்னதான் வளம் இருந்தாலும் இங்க இருக்கிறவங்க வெளி மாநிலத்துக்கு போகாமையா இருக்காங்க? அங்க போய் பிசினஸ் பார்க்கலையா, தொழில் பார்க்கலையா, எல்லாம் பாக்குறாங்க. ஆனா எல்லா மாநிலத்தை விட நம்ம மாநிலத்துலதான் வெளி மாநிலத்துக்காரங்க அதிகமான பேர் இருந்து வேலை பார்க்கறாங்க. அதுக்கு என்ன குறைபாடு? நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களோட குறைபாடு. சரியா? வட மாநிலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மக்களை குறை சொல்லவே முடியாது. ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிடுறதுங்கிறது ஒரு சில மாநிலங்க தான். பல மாநிலங்கள் ஒருவேளை சாப்பாடு சாப்பிடுறதே கஷ்டம். இப்ப இதே சொல்றல, பீகார் பாட்னான்னு சொல்லி ஒரு அதுதான் தலைமை. இப்ப நமக்கு எப்படி மெட்ராஸ் இருக்கோ அது மாதிரி பீகாருக்கு தலைமை வந்து பாட்னா தான். அவன் என்ன டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, பாட்னாவுக்குள்ள வந்து ஒரு ஆபீஸ்லயோ எங்கேயோ வேலை பார்த்தாலும் 10,000 ரூபாய்க்கு மேல அவனுக்கு சம்பளம் கிடையாது, சம்பளம் கிடையாது. அவங்க அந்த 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு கும்பிடு போட்டு சாமி கும்பிட்டுட்டு வேலை பார்ப்பாங்க அங்க இருந்து. ஏன்னா அவங்க குடும்பம் அங்க பிழைக்கணும். புரியுதா? கோதம்பையை வாங்கி ரொட்டியை போட்டு அந்த உருளைக்கிழங்கு வாங்கி வேக வச்சு மிளகா பொடியை போட்டு தொட்டுட்டு சாப்பிடுறது தான் அவங்களுடைய இது. அதனால அவங்க பூரா வறுமையில இருக்கிறாங்க. ரெண்டாம் தரம் இந்த இவங்க ஏற்பாடு பண்ண மதம்ங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? வட மாநிலத்தில எல்லாம் மதம்ங்கிறது அவங்களுக்கு அது ஒரு ஆரவாரமா இருப்பாங்க. சாப்பாடு இல்லைன்னா கூட சாமிங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க. அதை வச்சு இவங்க இந்த 100 வருஷத்துக்கு திட்டம் போட்டாங்கல்ல, அதிகாரத்துக்குள்ள இருக்கணும்னு, இவங்க அவங்கள வசப்படுத்தி கைவசப்படுத்துறாங்க. அவங்க வறுமையை ஒரு பக்கம் கைவசப்படுத்துறாங்க. இப்ப நம்ம தெய்வீக வழிபாட்டுன்னு சொல்றத மதம்ங்கிற பேர்ல அவங்கள வசியப்படுத்துறாங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பத்துல போய் நீ 4 ஓட்டு இருக்குன்னு சொன்னா 4000 ரூபாய் கையில கொடுத்தா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவான். சந்தோஷப்படுவானா பட மாட்டானா? அப்பா 4000 ரூபாய் கொடுத்தா இந்த மாசம் பூரா நம்ம குடும்பம் சாப்பிட்டுக்கிறோம்னு நினைப்பான் அவன். ஏன்னா அவனுங்களுடைய நிலைமை 4000 ரூபாய் கொடுத்தா வீட்டுல 10 பேர் இருக்காங்கன்னா இந்த மாசம் பூரா சாப்பிட்டுருவாங்க. அவங்க அதைத்தான் நினைப்பாங்க. இதை வச்சுதான் இந்த 100 வருஷத்துக்கு அதிகாரத்துக்குள்ள வர்றவங்க இந்த ரெண்டு விஷயத்தை கனெக்ட் பண்ணி தான் அந்த வட மாநிலத்துல மக்களை ஏமாத்தி இப்ப 20 வருஷமா கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
புரிஞ்சதா? இது பல மாநிலங்கள் அப்படிதான் இருக்கு. எல்லா மாநிலங்களும் தெய்வீக வழிபாடுகள் இருக்கா அப்படின்னா இருக்கு, அதிகமாவே இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டை விட வட மாநிலத்துல தெய்வீக வழிபாடு இன்னும் விபரீதமா இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா எல்லாமே இருக்கு. இன்னும் பல மாநிலங்கள்ல இன்னும் கரண்ட் இல்லாத ஊர் நிறைய இருக்கு.
இப்ப கூட கரண்ட் இல்ல.
தமிழ்நாட்டுல கூட இன்னும் ஒரு சில பகுதிகள் கரண்ட் இல்லாம இருக்கு. இது நமக்கு தெரியுமா? தமிழ்நாட்டுல கூட இன்னும் ஒரு சில கிராமத்துகள்ல கரண்ட் இல்லாம இருக்கு, ரோடு வசதி இல்லாம இருக்கு. அவசரத்துக்கு ஒரு பிரசவத்தை தூக்கிட்டு வரணும்னு சொன்னா தொட்டில் போட்டு தூக்கிட்டு வராங்க, பாதை இல்லாம. ஆனா இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் இறைவன் தான் படைப்பாளி. ரோடு இல்லாம கரண்ட் இல்லாம வாழ்ற மக்களுக்கும் அவன் தான் படைப்பாளி. வட மாநிலத்துல சாப்பாட்டுக்கே இல்லாம கஷ்டப்படுற மக்களுக்கும் அவன் தான் படைப்பாளி. புரியுதானே சொல்றது? 100 வருஷம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக்கணும்னு சொல்றவனும் அவன் தான் படைப்பாளி. சரியா? 100 ஏக்கர்ல வீடு கட்டி குடியிருக்கிறான் பாரு, அவனுக்கும் அவன் தான் படைப்பாளி. இது யார குறை சொல்றது? படைச்சவனை குறை சொல்றதா, இல்ல பெத்தவன் தாய் தகப்பனை குறை சொல்றதா, இல்ல நம்ம வளர்ந்துகிட்ட விதத்தை குறை சொல்றதா? சொல்லுங்க பாப்போம். இந்த இப்ப சொன்ன இல்லையா, படைச்சவனை குறை சொல்றதா, பெத்தவங்களை குறை சொல்றதா, இல்ல நம்ம பிறந்து வளர்ந்துகிட்ட விதத்தை குறை சொல்றதா?
பிறந்து வளர்ந்துருக்காங்க.
அப்ப நீ வளர்ந்துகிட்ட விதம் சரியில்லைன்னா முழுக்க முழுக்க அதுக்கு காரணக்கார பொறுப்பாளர் யாரு?
பெத்தவங்க தான்.
பெத்தவங்க தானே. அப்ப இதை உணராம படைச்ச கடவுள் மேல நம்ம பழிய போட்டுக்கிட்டு பிறந்த அது என்ன என்ன என்னமோ சொல்லுவீங்களா, நேரம், பிறந்துகிட்ட நேரம் பழி போடலாமா? இப்படியெல்லாம் பழிய போட்டுக்கிட்டு நம்ம ஏமாத்திக்கிட்டு பயணம் பண்ணி இறைவனை குறை சொன்னா எந்த வகையில நமக்கு நன்மை பிறக்கும்? நம்ம தெய்வீக வழிபாட்டுல சித்தாந்தத்தை பொறுத்தவரை எல்லாம் ஒரே வகைதான். தெய்வத்தை எந்த இடத்துலயும் நீ குறை கூறாத. உனக்கான அனைத்தும் தெய்வம் உங்ககிட்ட கொடுத்து வச்சுட்டான். நீ அதற்கு தேடி கண்டறிஞ்சு அதை எடுத்து நீ விநியோகம் பண்ணி பயணம் பண்ணாம வச்சுக்கிட்டு தெய்வத்து மேல குறை பேசாத. இது நம்மளுடைய மார்க்கத்துல அதுதான் அறிகுறை.
இறைவன் மேல ஒருபோதும் நம்ம எந்த குறையும் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இறைவனுக்காக உங்ககிட்ட இருந்து அவன் எதுவும் வாங்கணுங்கிற அவசியம் அவனுக்கு இல்லை. அவன்கிட்ட என்ன இல்லை? இறைவன் ஒருத்தர் இருக்கிறான்னா இறைவன்கிட்ட என்ன இல்லாம இருக்கு, நம்ம கிட்ட கேட்டு நம்ம கொடுக்க போறோம், அவன் வாங்க போறான். ஐயோ நம்ம அவங்களுக்கு கொடுக்கலன்னா அவங்க நம்ம கொடுக்க மாட்டாங்கன்னு அவன் நினைக்க போறான். அவங்ககிட்ட இல்லாத ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது, நீ ஆசைப்படுறது மாதிரி அவன் ஆசைப்பட மாட்டான். நீ அது வேணும் இது வேணும், புடவை வேணும், பட்டு புடவை வேணும், அந்த குஞ்சம் வச்ச வேணும், இந்த பட்டிமன்றத்துல சொன்ன மாதிரி சன்னல் வச்ச சாக்கெட்டு வேணும். முந்தா நேத்த என்னமோ பார்த்தேன் ஒரு பட்டிமன்றத்துல அவர் நடுவரே சொல்றாரு, என் வீட்டுக்கார அம்மாவுக்கு ஜாக்கெட் தைக்க கொண்டு போய் கொடுத்தேன்ப்பா, அளவெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டான், வாங்க போனா அவன் 3500 ரூபா கேட்கான் ஒரு ஜாக்கெட்டுக்கு அப்படின்னு.
சாரி ஒர்க்குப்பா.
3500 ரூபா ஒரு ஜாக்கெட் என்ன இருக்குன்னா, உங்க வீட்டுக்கார அம்மா 4 சன்னல் வச்சு தைக்க சொல்லியிருக்கு, ஆசாரியை கூட்டி வந்து சன்னல் வைக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கணும், கொத்தனாரை கூப்பிட்டு வந்து பூசுறதுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஏன் கூலி 300 ரூபான்னு தான் சொல்றான் டெய்லரு. காமெடிக்காக அவர் சொல்றாருன்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் அதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. பெண்கள் எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்கிறத அவரு இன்னொரு பெண்களை சொன்னா தப்பா இருக்குன்னு சொல்ல தான் மனைவி மேலேயே சொல்றாரு. சரி, அது சரி சொல்றது நியாயமா இருந்துச்சு. 3500 ரூபாய் கொடுத்துட்டு சாக்கெட்டை வந்து வந்து போட்டு கொடுத்துட்டேன். தீபாவளி அன்னைக்கு என் வீட்டுக்காரி சாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தி சேலையை எடுத்து இழுத்து போத்திக்கிட்டு வந்தா. ஏன்னா புது சாக்கெட்டு தச்சு கொடுத்துட்டு வந்தா முந்திக்க போத்தி தச்சுட்டு வர்றேன்னு சொன்னா என்னம்மான்னு கேட்டா, டெய்லரு பின்னாடி வைக்கிற சன்னலை முன்னாடி வச்சுட்டாரு. எப்படி? அதனால நான் மூடிக்கிட்டு வரேன்னு சொல்றா. இந்த கொடுமையை நான் எங்க சொல்ல அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கல, டெய்லர் வேற இன்னொரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டாராம். எப்படி? என்னையானாரா, ஐயா சன்னல் வச்ச சாக்கெட்டுக்கு நான் வளையடிச்சு கொடுக்கணும், அதுக்கு ஆள் கூட்டிட்டு வந்தேன். என் வீட்டுக்கார அம்மாவே இப்படி இருக்கா ஐயா, நான் என்ன செய்யட்டும்னாரு. அது ஊர் மக்களை சொல்ல முடியாது இல்லையா பட்டிமன்றத்துல. ஒரு பெண்கள் நடந்துக்கிற நடவிதத்தை காமெடியா அவங்க எப்படி கொண்டுட்டு போறாங்க, இது நம்ம காமெடியா நினைச்சுக்கலாம். அவர் வீட்டுக்கார அம்மா இல்ல உன்ன சொன்னா நீ கோபப்படுவ,
ஆமா, அதனால அவங்க.
ஆனா அது நடக்குங்கிறத வச்சு சொல்றாரு அவர். புரிஞ்சதா? அப்ப இப்படி செய்ய சொல்லிட்டு இதுக்கு அவனை சொல்ல முடியுமா? சன்னல்ல வச்ச ஜாக்கெட் போட்டு போனா பின்னாடி வர எட்டி பிடிச்சி கிழிக்கத்தான் செய்வான். இதுக்கு கடவுளை சொல்ல முடியுமா? இன்னைக்கு கூட நியூஸ்ல பார்த்தேன் நான் உண்மையிலேயே இந்த நிறைய.